நமது மண்வாசத்தில் இம்மாத கவிதையை எழுதியிருப்பவர் தானம் அறக்கட்டளையின் நிர்வாக இயக்குனர் திரு மா.ப. வாசிமலை அவர்கள். கவிதையின் தலைப்பு முழுமை. இந்த முழுமை என்ற வார்த்தையினை கேட்டவுடன் ஒரு கதை நினைவுக்கு வருகிறது. ஒரு யோகி புதிதாக ஒரு கிராமத்திற்கு வந்தார். அவருடைய முகத்தில் ஒரு தெய்வீக கலை இருந்தது. ஊர் மக்கள் அவரை வணங்கினார்கள். சாமி, ஏதாவது கொஞ்சம் சொல்லிக் கொடுங்களே என்று கேட்டார்கள். வாழ்க்கையை ஆனந்தமாக வாழ் என்றார் யோகி. மக்கள் அடுத்த நாளும் வந்தார்கள். அவரை பணிந்து, அடுத்த போதனை என்ன சாமி என்று கேட்டார்கள். மனித மனம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் என்று கேட்டுக்கொண்டேதான் இருக்கும். வாழ்க்கையை ஆனந்தமாக வாழ் என்றார் மறுபடியும். அடுத்தடுத்த நாட்களிலும் அதையே அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். முதல் நாள் ஆயிரம் பேர் வந்தார்கள். ஒரு வாரத்தில் அது பத்து பத்து பேராக குறைந்து கடைசியில் எல்லோரும் வருவதையே நிறுத்திவிட்டனர். இப்போது யோகி தானாகவே ஒவ்வொரு வீடாக போய் அதே போதனையை சொல்ல ஆரம்பித்தார். அவர் எதிரே வந்தாலே ஐயோ போதும்யா என்று மக்கள் ஓடி ஒளிந்து கொள்ள ஆரம்பித்தனர். ஊர் பஞ்சாயத்து கூடியது. யோகியை அங்கே வரவழைத்தனர். ஐயா, உங்கள் போதனை முதல் தடவை கேட்க நன்றாகத்தான் இருந்தது. ஆனால் அதே போதனையை எத்தனை முறை கேட்பது? வேறு போதனைகள் கொடுக்கலாமே. யோகி சொன்னார், என்னிடம் இன்னும் நிறைய போதனைகள் இருக்கின்றன. ஆனால் முதல் போதனையே நீங்கள் இன்னும் கடைபிடிக்கவில்லையே. உணர்வு பூர்வமாக அது உங்கள் வாழ்வின் முறையாக மாறிவிட்டால் நான் அடுத்த போதனையை கொடுக்கின்றேன் என்றார். அதுபோலதான் முழுமை குறித்தான எண்ணமும் நமக்கு இருக்கிறது. அதாவது வாழ்க்கையில் நாம் நினைப்பதெல்லாம் கிடைத்துவிட்டால் முழுமை பெற்றதாக நினைக்கிறோம். பிறகு நமக்குள் எல்லையற்ற ஆனந்தமும் முழுமையும் உணரப்பட வேண்டுமல்லவா? ஆனால் எல்லாமும் கிடைத்த பல பேர் தங்கள் கடைசி நாட்களில் தாங்கள் எதையோ இழந்து விட்டதாக உணர்கிறார்கள். ஏன் இப்படி நடக்கிறது? இதற்கு பதிலாக அமைகின்றன இந்த கவிதையின் வரிகள். அதாவது, முழுமையை தேடி அலையாதீர், நாம் முழுமையின் அங்கமே என்கிறார் திரு மா.ப. வாசிமலை அவர்கள். தொடர்ந்து முழுமை என்பது என்ன, அது எங்கிருக்கிறது என வினா எழுப்பி பதிலும் தருகிறார். இக்கவிதை பல கேள்விகளின் ஜன்னல்களை திறக்கிறது. முழுமை கவிதை குறித்து முழுமையாக தெரிந்து கொள்ள இம்மாதம் நமது மண்வாசம் வாங்குங்க, வாசியுங்க.